அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
ஒரு உறவு ஒரு லக்னம் போகும்போது ரொம்ப சந்தோஷமா, சிரிப்பா, அவங்க ஹாப்பியா அவங்க கூட டிராவல் பண்ணினாலே நமக்கு வெற்றி மேல வெற்றிகள் எல்லாம் நிறைய கிடைக்கும். ஆனா சில உறவு அப்படியே அடுத்த லக்னம் மாறும்போது டோட்டலா அப்படியே டேமேஜ் பண்ணி விட்டுரும். அந்த அட்சய லக்னம் மேசம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இவங்க இரண்டு பேரும் அவங்கள பரிபூரணமாக நம்பத்தகுந்த உறவுகள் அப்படின்னு சொல்லலாம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மாமனார் கூட ஒத்தே போகாது இவங்களுக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மாமனார் கூட ஒத்தே போகாது. ரிஷப லக்னத்தை பொறுத்தளவுல மூத்த சகோதரி அல்லது சகோதரனால அவங்க தீராத பிரச்சனையில மாட்டுவாங்க. அக்காவுக்கு கல்யாணம், நான் கடன் வாங்கினேன், அந்த கடனை என்னால கட்டவே முடியாது. அப்பா சொல்றதை கேட்டாலும் இவங்களுக்கு அது பிரச்சனையாவே முடியும். நான் இப்ப செவனேன்னு தானே இருந்தேன், நீ தானே என்னை இந்த வேலைக்கு போக சொன்னேன், நான் இப்ப பிரச்சனையில சந்திக்கிறேன்னு அப்பாவை. இந்த கடகம்ங்கிறப்போ அவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் சங்கடமா கூட இருக்கும். கசப்பான உண்மைதான் இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எனக்கு 65 வயசாகுது, என் பொண்டாட்டி இப்ப கேட்கறான் என்கிட்ட டைவர்ஸ் கொடு, நான் உன்கிட்ட இருக்க மாட்டேன்னு கேட்கறா, நான் கொடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்கிறேன்.
இப்ப ALP லக்னமா மகர லக்னம் போகும் பொழுது அவங்க எந்த உறவு கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் மேம்?
மகர லக்னத்தை பொறுத்தளவுல
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ALP ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக ALP ஜோதிட ஆசிரியர் டாக்டர் ஸ்ரீ குரு சாந்தி தேவி ராஜேஷ்குமார் மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
பொதுவாகவே வந்து நம்ம அம்மாங்கள்லாம் சொல்லும் பொழுது வந்து இவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும், ஏதாவது ஒன்று இதாயிக்கும் பார்த்து பத்திரமா இரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஜோதிடரா நீங்க இந்த 12 லக்னக்காரங்களுக்கும் இந்தந்த உறவுகளோடு நீங்க நெருங்கி இருக்கலாம், இந்தந்த உறவுகளோடு நீங்க விலகி தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ALP ஜோதிடம் வச்சு சொல்ல முடியுமா மேம்?
கண்டிப்பா இதை எல்லாரும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கேள்விதான். அது அவசியமானதும் கூட இப்போ உள்ள காலகட்டங்கள்ல. இந்த உறவுகள்னு எடுக்கும்போது ஒவ்வொரு நிகழ்வுக்குமே, ஏன்னா நம்ம அட்சயலக்கண பத்ததியில தான் நம்ம பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு உறவு ஒரு லக்னம் போகும்போது ரொம்ப சந்தோஷமா, சிரிப்பா, அவங்க ஹாப்பியா அவங்க கூட டிராவல் பண்ணினாலே நமக்கு வெற்றி மேல வெற்றிகள் எல்லாம் நிறைய கிடைக்கும். ஆனா சில உறவு அப்படியே அடுத்த லக்னம் மாறும்போது டோட்டலா அப்படியே டேமேஜ் பண்ணி விட்டுரும். இப்ப இதெல்லாம் ஏன் எதனால அப்படின்னு நம்ம அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் படிச்சவங்களுக்கு ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க, இந்தந்த உறவுகிட்டெல்லாம் நம்ம கவனமா இருக்கணும்னு.
மேம் இப்போ வந்து முதலாவதா மேஷ லக்னக்காரங்களுக்கு எந்த உறவுகள் கிட்ட அவங்க நெருங்கி இருந்தா நல்லா இருக்கும் மேம்?
குழந்தைகள், அவங்களுடைய குழந்தைகள்கிட்ட அவங்க நெருக்கமா இருக்கலாம். அவங்களுடைய அந்த நன்மைகள், அவங்களுடைய உணர்வுகளை அவங்க பகிர்ந்துக்கலாம். அது அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். அடுத்த உறவுன்னு அம்மா.
இவங்க 2 பேருக்கிட்டையும் அவங்க எந்தவித நெகட்டிவும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அட்சய லக்னம் மேசம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இவங்க 2 பேரும் அவங்கள பரிபூரணமாக நம்பத்தகுந்த உறவுகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுவே அவங்க சகோதரி, குறிப்பா இளைய சகோதரன், இளைய சகோதரின்னு இருந்தாங்கன்னா அவங்களால கண்டிப்பா பிரச்சனை தாங்க வரும்.
அவங்க கிட்ட கவனமா இருக்கணும்.
அதுவும் கடன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இதுவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மாமனார் கூட ஒத்தே போகாது இவங்களுக்கு. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மாமனார் கூட ஒத்தே போகாது. அப்பாவை பொறுத்தளவுல அவங்க ஓரளவு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்ல அப்பா வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்காருன்னா அது ஒன்றும் அந்த உறவுல பெரிய விரிசல் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. ஆனா அவங்க கவனமா யாருக்கிட்ட இருக்கணும்? அந்த இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட கவனமா இருக்கணும். சரி, இவங்க தம்பியோ தங்கச்சியோ இல்ல, அப்ப என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு பிரச்சனை வராதா? வரும். ஏன்னா யாரையாவது ஒருத்தங்க இது என் தங்கச்சி மாதிரின்னு நினைச்சு பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ உள்ள காலங்கள்ல இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உறவுகள்ங்கிறது ரொம்ப சுருங்கி போயிடுச்சு. ஒரு பெண்ணு ஒரு பையன் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்குள்ள நம்ம வந்துட்டோம். அப்போ நம்ம தம்பி மாதிரி ஒருத்தர்கிட்ட பழகுவோம், தங்கச்சி மாதிரி ஒருத்தர்கிட்ட பழகுவோம். இதே ஒரு பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா நீங்க தம்பி மாதிரின்னு ஒருத்தன்ட்ட பழகுனீங்கன்னா அவன் தான் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுல முதல் ஆளா இருப்பான். இதே ஒரு ஆணாக இருக்கீங்கன்னா தங்கச்சி மாதிரின்னு நீங்க யார்கிட்ட, எப்போதுமே எதிர்பாலினத்தவர்களாலதான் பிரச்சனைகள்ங்கிறது ஜாஸ்தியா இருக்கும். இது உண்மையில நடந்த சம்பவம், இதை சொன்னா உங்களுக்கு ஏத்துக்கக்கூடியதாக இருக்கும். தெரிஞ்ச வேண்டிய ஒரு நண்பர் வீட்டுல அந்த பையன் வந்து ஜென்ரலா எப்போதும் ஒரு பையன் அந்த தெருவுலேயே வசிக்க கூட ஒரு பொண்ணை பாப்பாரு, பேசுவாரு. அன்னைக்குன்னு பார்த்தா அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, அண்ணா அண்ணா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க அண்ணான்னு கேட்டிருக்கு. சரி, இவரும் யதார்த்தமா தானே கேக்குது, தங்கச்சி மாதிரி தானேன்னு ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு மறுநாள் இவர் அவங்க பாட்டி வீட்டுக்கு சொந்த ஊருக்கு வந்துட்டாரு. 2 நாள் கழிச்சு போலீஸ்காரங்க பாட்டி ஊருக்கு வர்றாங்க. என்ன காரணம்னு கேட்டா, அந்த பொண்ணு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்த பொண்ணு மறுநாள் எஸ்கேப் ஆயிடுச்சு. அதுவும் என்ன பேரு, இந்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்த பையன் பேரு உடைய பையனோட எஸ்கேப் ஆயிடுச்சு. அதனால இந்த பையன் தான் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா 1 1 2ன்னு அவங்க கணக்கு பண்ணி இங்க தேடி வந்துட்டாங்க. இவனே ஆளே காணோமா, மறுநாள் பாட்டி வீட்டுக்கு போயிருக்கான்னு அங்க தெரியாது. இந்த பையனும் ஆளை காணோம், அந்த பொண்ணும் ஆளை காணோம், ஐஸ்கிரீம் இந்த பையன் தான் வாங்கி கொடுத்தான், அதனால இந்த பையன் தான் காரணம்னு சொல்லி இங்க தேடி வந்துட்டாங்க. கடைசியில விசாரிச்சு பார்த்தா வேற பக்கத்து ஊர் பையன், அதே பேர் உள்ள பையனோட அந்த பொண்ணு ஓடி போயிடுச்சு. ஆனா இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் ஒரு வாரம் விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் தான் இதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அந்த தங்கச்சி தானேன்னு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்ததுனால வந்த தண்டனை இருக்கு இல்லையா, அது எவ்வளவு பெருசு. இப்ப இது இந்த மாதிரி அந்த உறவுகள்னு நம்ம நினைக்கிறதன் மூலமாக கூட நமக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத இதுல அழகா புரிஞ்சுக்கலாம்.
ரிஷப லக்னம் ஏஎல்பி லக்னமா வரும் பொழுது அவங்க எந்தெந்த உறவுகள் கிட்ட நெருங்கியும் விலகியும் இருந்தா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் மேம்?
ரிஷப லக்னத்தை பொறுத்தளவுல அவங்க மூத்த சகோதரர்கள்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும்.
மூத்த சகோதரம்னா அண்ணன் அல்லது அக்கா அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்க கிட்ட இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இவங்களால தீராத பிரச்சனையில இவங்க மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தீராத பிரச்சனையில இவங்க மாட்டும்போது, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு வெளிநாட்டு வாடிக்கையாளர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாரு. இந்த மாதிரி எனக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரே பிரச்சனையா இருக்குங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு பார்த்தா, அங்க வந்து உங்களுக்கு அந்த அண்ணங்கிற உறவு முறை உங்களுக்கு நல்லா இல்ல. நீங்க அதனால அண்ணங்கிற உறவு முறையை சொல்லி யாரையாவது கூப்பிடுறீங்கன்னா அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், பார்த்துக்கோங்கன்னு. அப்படியெல்லாம் யாரும் இல்லைன்னு ஒரு 2 நிமிஷம் இழுத்து யோசிச்சுட்டு, ஆமாங்க கரெக்டுங்க, நான் ஒரு ப்ரோன்னு சொல்லி ஒருத்தரை கூப்பிடுவேன், அவர் தான் என்னை அந்த வேலையிலேயே சேர்த்து விட்டாரு, இன்னைக்கு அவரால் தான் எனக்கு தீராத பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த உறவை வச்சு கூப்பிடுறவங்க மூலமாகவும் நமக்கு பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரிஷப லக்னத்தை பொறுத்தளவுல மூத்த சகோதரி அல்லது சகோதரனால அவங்க தீராத பிரச்சனையில மாட்டுவாங்க. இப்போ அவங்க நேரடியா நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அக்காவுக்கு கல்யாணம், நான் கடன் வாங்கினேன், அந்த கடனை என்னால கட்டவே முடியாது. இந்த ரிஷப லக்னம் போகும்போது நீங்க தயவு செஞ்சு உங்க அக்காவுக்காக அண்ணனுக்காகன்னு நீங்க கையெழுத்து போட்டு கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடனை அவ்வளோ லேஸ்ல கட்டவே முடியாது. இப்ப இதே அம்மாவோ அப்பாவோ வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப அதுக்காக நீங்க கட்டலாமா? கட்டலாம், அது ஈஸியா முடிஞ்சிடும். ஆனா நீங்க நேரடியாக என்னுடைய அக்காவுக்கு திருமணம், நான் கடன் எனக்கு தேவைப்படுது கொடுங்கன்னு வாங்கி நீங்க பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தீராத கடனாகவும் போயிடும். உன்னாலதான் நான் கடன் பட்டேன், அந்த கடனை என்னால கட்ட முடியல, கட்ட முடியல, நான் அவங்கள பாக்குறப்பெல்லாம் அந்த எரிச்சல்ங்கிறது அவங்களுக்கு வெளிப்படும். அதனாலேயே அவங்களுக்குள்ள ஒரு உறவு விரிசல் அப்படிங்கிறது வந்துடும். சரி, இவங்க தாய்ங்கிற உறவு கூட ரொம்ப சிநேகமா இருப்பாங்க. இவங்களை வழிகாட்டுதல், கைடு பண்றது அல்லது அதிகாரம் பண்றதே அந்த தாய்ங்கிற உறவா தான் இருக்கும். அன்பு கட்டளை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதை பண்ணு அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்கன்னா இவங்க தட்ட மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குமானா இருக்கும்.
ALP லக்னம் மிதுன லக்னமா இருக்கும் பொழுது அவங்க எந்த உறவுகள் கிட்ட எல்லாம் வந்து கவனமா இருக்கணும், எந்த உறவுகள் கிட்ட நெருங்கி இருக்கலாம் மேம்?
மிதுன லக்னம் ALP லக்னம் போகும்போது இளைய சகோதரம் இவங்களுக்கு சாதகமாகவே இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனா இந்த அண்ணனுக்கு புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு வலிமையானவர்களாக இவங்களுடைய தங்கச்சியோ அல்லது தம்பியோ இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மிதுன லக்னத்தை கைட் பண்றக்கூடிய கெப்பாசிட்டி அங்க தம்பிக்கோ அல்லது தங்கச்சிக்கோ இருக்கும். ஆனா இவங்களும் என்ன பண்ணலாம், அந்த மூத்த சகோதர உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அது அவங்களுக்கு கடனாக, அவங்களால கடன் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த முதல் சகோதரன் தான். இப்போ ஒரு இடத்துல 2-3 பேர் அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்கன்னு இருப்பாங்க. அவங்கள மூத்தவங்க எல்லாருமே அப்படியானா கிடையாது. இவங்களுக்கு நேர் மூத்தவங்க மட்டும்தான். இப்ப மூத்த அண்ணன், ஃபர்ஸ்ட் அண்ணன் இருக்காரு, ரெண்டாவது அக்கா இருக்காங்க, மூணாவது அக்கா இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு முன்னாடி பிறந்தது யாரோ அவங்க தான் பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்கு. அவங்கள்ட்ட கொஞ்சம் எட்டி நின்னுக்கிறது நல்லது. அடுத்து அப்பாங்கிற உறவுகிட்ட இவங்க பக்கத்துல கூட போகக்கூடாது. அப்பா சொல்றதை கேட்டாலும் இவங்களுக்கு அது பிரச்சனையாவே முடியும். இப்ப நான் இப்ப செவனேன்னு தானே இருந்தேன், நீ தானே என்னை இந்த வேலைக்கு போக சொன்ன, நான் இப்ப பிரச்சனையில சந்திக்கிறேன்னு அப்பாவை கை கட்டுவாங்க.
இல்ல அப்பா கூட பேசினாலே இவங்களுக்கு தீராத பிரச்சனையை தந்துடும். அப்போ அப்பா கிட்ட இவங்க எந்த விதத்திலையும் சுமூகமான உறவு வச்சுக்கலான்னு அவங்க திருப்திப்படுத்தவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு.
ALP லக்னம் கடக லக்னமா இருக்கும் பொழுது எந்தெந்த உறவுகள் கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும், எந்தெந்த உறவுகள் கிட்ட சுமூகமா பழகலாம்?
இந்த கடகம்ங்கிறப்போ அவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் சங்கடமா கூட இருக்கும். கசப்பான உண்மைதான் இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். மனைவிங்கிற உறவு, கணவன் அப்படிங்கிற உறவு இவங்களுக்கு வாழ்க்கையில நெருடலான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்குமானா கண்டிப்பா கொடுக்கும். இந்த மிதுன லக்னம், இந்த லக்ன மாற்றத்தினுடைய விசித்திரமே இங்க தான் நம்ம சுலபமா புரிஞ்சுக்க முடியும். இந்த மிதுன லக்னம் போறப்போ அவங்களுக்குள்ள கொஞ்சம் அறிவு அனுபவம்னு ரெண்டும் போட்டி போட்டுக்கிட்டு வேலை செய்யும். ஆனா அந்த கடக லக்னம் வரும்போது சுத்தமாவே அவங்களுக்குள்ள ஒத்து போகாத ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துடும். இன்னும் ஒரு கூடுதலான ஒரு நிகழ்வாக சொல்லணும்னா, தண்டனைக்காக தான் அந்த கணவனோ இந்த மனைவியோ கடக லக்னத்துக்கு இருப்பாங்க. இவங்க போன ஜென்மத்துல அவங்க வாழ்க்கை துணையோட சிநேகமா இருந்திருக்க மாட்டாங்க. அந்த கர்ம பதிவுங்கிறது எங்க வேலை செய்யும்னா இந்த கடகலக்னம். அது 60 வயசுல கடகலக்னம் வந்தாலும் சரி. இப்போ ஒருத்தர் இன்னைக்கு கேக்குறாரு, எனக்கு 65 வயசாகுது, என் பொண்டாட்டி இப்போ கேக்குறான் என்கிட்ட டைவர்ஸ் கொடு, நான் உன்கிட்ட இருக்க மாட்டேன்னு கேக்குறா, நான் கொடுக்கலாமா வேண்டாமான்னு கேக்குறாரு. இப்ப அந்த மாதிரி 60 வயசுல இந்த கடகலக்னம் போனா கூட அந்த மனைவியால அங்க தண்டனையை அனுபவிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும், அல்லது கணவனால் தண்டனை பெறக்கூடிய அமைப்புன்னு ஒண்ணு இருக்கும். அப்ப அவங்களுக்குள்ள இந்த மாதிரி பிரிவினைகளை பற்றி சிந்தனைகள் வருமானா வரும். அப்ப கட்டாயம் வாழ்க்கை துணையால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்க இவங்க தான். சரி இல்லைங்க கல்யாணம் ஆகல, இப்ப யாரால பிரச்சனை வரும்? நண்பனால பிரச்சனை வரும். இதுக்கு முன்னாடி மிதுன லக்னம் நண்பன் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும். இப்ப கடக லக்னம் மாறி இருக்கும். எனக்கு முதுகுல குத்துன துரோகியே என் நண்பன் தான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்குமா? அந்த நண்பன் அப்படிங்கிறது இங்கே விரோதியாக மாறிடுவான் அப்படிங்கிற ஒரு நிலை தரும். அப்போ இங்க நட்புங்கிற ஒரு நிகழ்வு கிட்ட இருந்தும் வாழ்க்கை துணை கிட்ட இருந்தும் நம்ம வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கை துணையை விட்டு ஒதுங்கி போக முடியாது. ஆனால் அதை அமைதியா அதை ஏத்துக்க பழகிக்கணும். இதே நண்பனாக இருந்தா கண்ணை மூடிக்கிட்டு ஒதுங்கி போறதுதான் நல்லது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்ப ALP லக்னமா சிம்ம லக்னம் போகும் பொழுது அவங்க எந்த உறவு கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும் மேம்?
இங்க ரெண்டு உறவு இங்க பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு உறவுகளை ஒண்ணு இந்த கணவன் மனைவி சண்டைங்கிறது ஒண்ணு வருது. இந்த சிம்ம லக்னத்துக்கும் அந்த சண்டைகள் வரும். இந்த சண்டை எப்படி இருக்கும்னா, இது தீரக்கூடிய சண்டையா தான் இருக்கும். ஆனா சதா சர்வகாலமும் வந்துகிட்டே இருக்கும். இது இன்னைக்கு முடிஞ்சிரும், நாளைக்கு முடிஞ்சிரும் அப்படிங்கிற, இன்னைக்கு ஒரு சண்டை நாளைக்கு ஒரு சண்டைன்னு புதுசு புதுசா கிளம்பும் சிம்ம லக்னத்துக்கு. அப்போ இதனால குழந்தைகளினுடைய தன்மைகள் பாதிக்கப்படும், குழந்தைகள் விரோதிகளாக மாறுவாங்க.
அப்ப குழந்தைகளுடைய வளர்ச்சி அங்க பாதிக்கப்படும். குழந்தைகளால மன கஷ்டம் அதிகமா இருக்கும். அப்பா அம்மா ஒழுங்கா இருந்தா தான் குழந்தைகள் ஒழுங்கா இருப்பாங்க. நீயே சண்டை போடுற, நீ என்ன என்னைய கேள்வி கேட்கிற, உனக்கு யாருக்கு என்னைய கண்டிக்கக்கூடிய ரைட்ஸ் கொடுத்தான்னு இந்த குழந்தைகள் எதிர்த்து பேசும். அதனால அவமானம் பேரண்ட்ஸ்க்கு உருவாகுமான கட்டாயம் உருவாகும். அப்ப இந்த சிம்மலக்னம் போகும்போது குழந்தைகள் விஷயத்துல நீங்க தலையிடாமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஆனா மறைமுகமாக கவனிக்க வேண்டும். ஏன்னா பிள்ளைங்க கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இங்க அதிகமாக இருக்கும். அவங்களால அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இங்க அதிகமா இருக்கும். அந்த குழந்தைகளுடைய மனநிலையில ரொம்ப வித்தியாசங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கும். அப்போ வாழ்க்கை துணையிலையும் குழந்தைகள் சார்ந்த நிகழ்வுகள்லையும் இவங்க மன கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. ஆனா இவங்களுக்கு தாய் தந்தையர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்பா அம்மா கிட்ட இவங்க நல்ல விதமாக நடந்துக்கிறாங்கன்னாவே இந்த சூழ்நிலையிலிருந்து கொஞ்சம் அவங்க மாத்திக்க முடியும்.
ALP லக்னம் கன்னி லக்னமா போகும் பொழுது அவங்க எந்த உறவு கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும் மேம்?
ஃபர்ஸ்ட் இவங்க ALP லக்னம் கன்னி போகும்போது இளைய சகோதர சகோதர தம்பி தங்கைகள்கிட்ட கவனமா இருக்கணும். அடுத்து மாமனார் அப்படிங்கிற உறவுகிட்ட இங்க கன்னி லக்னமும் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா முன்னாடியே நம்ம பார்த்தோம், இந்த 4 லக்னங்கள் உபயலக்னங்கள் போகும்போது மட்டும் கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது ரொம்பவே இருக்கும். நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மை இங்க அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா இந்த மாமனாரனுடைய தலையீடு, அதுவும் பெண்களாக மனைவி ஒரு ஆண் ஜாதகமாக இது இருக்குன்னா அப்போ அங்க மனைவிக்கு அப்பா செல்லம் அதிகமா இருக்கும். அப்ப ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை சொன்னா கூட அங்க மாமனார் வந்து வரிஞ்சு கட்டிட்டு வருவார், என் பிள்ளைய நீ எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ மாமனார் அப்படிங்கிற உறவு இங்க பாதிக்குமானா பாதிக்கும். சரி, மறைமுகமாக இதுக்கு மாமியாருங்கிற உறவும் இங்க தூண்டுகோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மாமனார் மாமியாரால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு லக்னத்துல இந்த கன்னி லக்னமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தைகளும் இவங்களுக்கு கொஞ்சம் அனுசரணை இல்லாம தான் இருப்பாங்க. இவங்க சொல் பேச்ச அவ்வளவா கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இவங்களுக்கு சந்தோஷம் யாருகிட்ட இருந்து கிடைக்கும்னா இவங்களுக்கு மூத்த சகோதரர்களால ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அவங்கள்ட்ட ஏதாவது அட்வைஸ் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா அது அவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்ப ALP லக்னம் துலாம் லக்னமா இருக்கும் பொழுது அவங்க எந்த உறவு கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் மேம்?
துலாம் லக்னம் கன்னி லக்னம் மாதிரியே தான் துலாம் லக்னத்திற்கும் அவங்களுக்கு கீழே உள்ள இளைய சகோதர சகோதரிகளால தான், அதுவும் முதல் இவங்களுக்கு கீழே அடுத்து யாரு இருக்காங்களோ அவங்க தான் அவங்க பிரச்சனைக்குரியவங்களாக இருப்பாங்க. இது பிரச்சனைனா பெரிய அளவு பிரச்சனைன்னுலாம் எடுத்துக்க முடியாது. அவங்களுக்காக கடன் வாங்குவாங்க, ஏதாவது ஒரு நிகழ்வால அவங்களுக்காக ஏதாவது ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்ல அவங்களுக்காக அவங்க கடன் வாங்கி கொடுத்தாலோ அதுவும் பிரச்சனைக்குரியதாக மாறும். இல்லைன்னா நம்ம சொல் பேச்சை இவர் சொல்றதை அவர் கேட்கவே மாட்டார், ஏட்டிக்கு பூட்டியா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதனால ஒரு மனசங்கடம் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி சின்ன அளவுல பிரச்சனைகள் அப்படிங்கிறது இங்க வரும். இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, இப்ப அண்ணன் வந்து பைக் வாங்கி வச்சிருப்பாரு அவருடைய யூஸ்க்குன்னு. தம்பி என்ன எடுத்துட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூட மாட்டாரு, எடுத்துட்டு போயிட்டு வருவாரு. ஆனா அவர் எடுத்துட்டு போன நேரம் அங்க வண்டி டேமேஜ் ஆயிடும், அதை இவர் சரி பண்ண வேண்டியது இருக்கும். அப்ப அந்த ஒரு நிகழ்வும் அவருக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்குமானா கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு நிகழ்வுகளால அந்த இளைய சகோதரத்தினால இங்க ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது காத்துட்டு இருக்கும்.
சரி, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய உறவு அப்படிங்கிறது மூத்த சகோதரம் இவங்களை அடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனா பெரும்பாலும் மூத்தவங்களுக்கும் இவங்க ஒத்து போகாது. அவங்க ஒரு தனித்துவமா இருப்பாங்க, இவங்க ஒரு தனித்துவமா இருப்பாங்க. ஆனாலும் அவங்க கொஞ்சம் கைட் பண்ணாக்கா இவருக்கு ஓரளவு பலன் தரக்கூடியதாக இருக்கும்.
ALP லக்னம் விருச்சிக லக்னமா போகும் பொழுது அவங்க எந்த உறவு கிட்ட கவனமா இருக்கணும் மேம்?
இந்த விருச்சிக லக்னத்தை பார்க்கும்போது முதல்ல இவங்களுக்கு யாரு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்துடலாம். அம்மா, குழந்தை, இவங்க 2 பேருமே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய உறவாக இருக்கும். சரி, இவங்களுக்கு பிரச்சனைன்னு வரக்கூடியவங்க யாரு அப்படின்னா மூத்த சகோதரர்களால இவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும். இன்னொரு நிகழ்வும் இங்க பதிவு பண்ணலாம். இந்த மூத்த சகோதரர்களால பிரச்சனைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமும் இந்த மூத்த சகோதரர்களால இவங்களுக்கு கிடைச்சிடும். எப்படி கிடைக்கும்னா, அண்ணன் வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சு அனுப்புவார், இங்க வீடு கட்டிடுவாங்க. அது கூட்டு குடும்பமா இருக்கும்போது வீடு கட்டிடுவாங்க. கட்டினதுக்கு அப்புறம் அந்த சொத்து பிரிக்கணுங்கிற நேரம் வரும்போது அந்த வீடு தம்பிக்கு வந்துடும். தம்பிக்கு வரும்போது இது இவருக்கு லாபம், மகிழ்ச்சி. ஆனா அங்க அண்ணனோட தீராத ஒரு பிணக்க, நான் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு கொடுத்தேன், அது இப்ப அவனுக்கு போயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுக்குமானா கொடுத்துடும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அதே போல இந்த விருச்சக லக்னம் இரண்டாவது திருமணம் அப்படின்னு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இரண்டாவது மனைவியால கஷ்டப்படுவாங்களா? நிச்சயம் கஷ்டப்படுவாங்க. அவங்களாலேயே இவங்க தீராத பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்கு. அப்ப இந்த உறவுகிட்ட அவங்க கொஞ்சம் தள்ளி இருந்துக்கிறதும் அல்லது கவனமா இருந்துக்கிறதும் நல்லது.
ALP லக்னமா தனுஷ லக்னம் போகும் பொழுது அவங்க எந்த உறவு கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும் மேம்?
தனுசு லக்னத்தை பொறுத்தளவுல அவங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த நிகழ்வுகள்ல அவங்களுக்கு விலகி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஆனா சண்டைங்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இருக்காது. அவங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதே சமயம் மூத்த சகோதரனுக்கிட்ட கொஞ்சம் அவங்க கவனமா இருக்கணும். அண்ணங்கிற உறவு முறை இங்க வந்து கடனாக மாறும் அப்படிங்கிற ஒரு சில நிகழ்வுகளும், அந்த மூத்த சகோதரனால சில தீரக்கூடிய ஒரு கடன், தீரக்கூடிய பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனை, அவருக்கும் இவங்களுக்கும் ஒத்து போகாத ஒரு நிகழ்வு, இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 4.5 வருஷ காலம் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை அப்படியே ஆட்டோமேட்டிக்கா சமாதானம் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இரண்டாவது திருமண வாழ்க்கையும் இங்க ஒரு போர்க்களமாகவே ஒரு போட்டிக்குரியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது இந்த விருச்சக லக்னத்துல இரண்டாவது திருமண வாழ்க்கையை பத்தி பேசணும். அங்க மறைமுகமாகவும் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது தெரிஞ்சு குடும்பத்துல குழப்பம், பிரச்சனை, விரிசல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இங்க வந்துரும். ஆனா இங்க தனுசுன்னு வரும்போது இரண்டாவது திருமணத்திற்கான நோக்கங்கள் அங்க இருக்கும். அங்க மனைவியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களால கண்டிப்பா பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அண்ணனாலேயோ அக்காவாலேயோ அங்க பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இப்ப அவங்களோட இவரால ஒத்து போறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா அம்மாவுக்கும் இவருக்கும் ஒரே மாதிரி சிந்தனைகள், ஒரே மாதிரி அம்மாவுடைய சப்போர்ட் இவருக்கு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். அப்பாவும் இவருக்கு சப்போர்ட்டா இருப்பாரா? கண்டிப்பா சப்போர்ட் பண்ணக்கூடியவராக இருப்பார். அதே மாதிரி சகோதரிகள், இளைய சகோதரிகள், இளைய தம்பியோ தங்கச்சியோ இருக்காங்கன்னா அவங்களும் இவங்க பக்கம் தான் நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மத்த சப்போர்ட் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்ப ALP லக்னமா மகர லக்னம் போகும் பொழுது அவங்க எந்த உறவு கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் மேம்?
மகர லக்னத்தை பொறுத்தளவுல இவங்களுக்கு எதையுமே ரொம்ப சீரியஸா எடுத்துக்க மாட்டாத ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். எந்த உறவுகள்கிட்டயும் ரொம்ப நெருக்கமாலாம் இருக்க மாட்டாங்க. ஆனா இவங்கள நெருக்கப்படுத்திக்கணும் அப்படிங்கிற இழுத்து பிடிக்கக்கூடிய உறவுகள்னு உண்டு. அப்படி உறவுகளாக பார்க்கும்போது அப்பாங்கிற உறவுகிட்ட தான் இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அப்பாவுக்கும் இவங்களுக்கும் ஒத்து போறது கொஞ்சம் சிரமம் அப்படின்னு சொல்லியிருக்கு. மற்ற உறவுகள்கிட்ட எல்லாம் இவங்க வந்து பொதுவாவே இவங்க ஒரு செல்ஃபிஷ் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு குணத்தோட, அதாவது இவங்க தான் உண்டு தான் வேலை உண்டு, என்னகிட்ட யாரும் குறுக்க வராத வரையும் நான் நல்ல பிள்ளை தான் அப்படிங்கிற மாதிரி தான் மகர லக்னம் செல்லும் போது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களா போய் பிரச்சனைகளை உருவாக்காம இருந்தாங்கன்னா அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு அந்த சந்திரன் மட்டும் நல்ல அமைப்புல இருந்துட்டாருன்னா மனைவியினுடைய சப்போர்ட் ரொம்ப பலமா இருக்கும். அப்ப அந்த மனைவியினுடைய பலத்தை வச்சு இவங்க ஓரளவு வாழ்க்கையில சக்சஸ் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலைகளும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அம்மாவும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா அம்மா அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் கூடுதல் பக்கபலமாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அப்பாங்கிற ஒரு உறவுகிட்ட மட்டும் இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
ALP லக்னமா கும்ப லக்னம் போகும் பொழுது அவங்க எந்தெந்த உறவு கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும் மேம்?
பொதுவா கும்ப லக்னத்தை பொறுத்தளவுல அவங்க ரொம்ப கொஞ்சம் இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இந்த கும்ப லக்னத்திற்குன்னு பிரச்சனைக்கு உரிய நிகழ்வாக யாரா இருப்பாங்க? மனைவிங்கிறது பிரச்சனைக்குரிய நிகழ்வா இருக்க மாட்டாங்க. ஆனா மனைவியினுடைய கண்ட்ரோல் இவங்ககிட்ட இருக்குமானா இருக்கும். மனைவி தான் இவங்களை டியூன் பண்ணக்கூடியவங்களாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இவங்களுக்கு மூத்த சகோதரர்களால வருமானம் அப்படிங்கிறது உண்டு. அக்காவுடைய தன்மைகளோ அல்லது அண்ணனுடைய தன்மைகளோ இவங்களுக்கு வருமானத்தை தரக்கூடியதாக, இல்லை அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தாவே இவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவே இங்கே இருக்கும். குழந்தைகள்கிட்ட மட்டும் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சார்ந்த நிகழ்வு இவங்களுக்கு சாதகம் இல்லாம தான் இருக்கும். குழந்தைகளை பற்றின எதிர்பார்ப்புகளோ குழந்தைகளுக்கு அட்வைஸ் பண்றதோ இவங்க வச்சுக்காம இருக்கிறதே இவங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும்.
மேம், இப்போ வந்து ALP லக்னமா மீன லக்னம் போகும் பொழுது அவங்க எந்த உறவு கிட்ட இருந்து ரொம்ப தள்ளி இருக்கணும் மேம்?
இவங்க உறவுகள்னு பார்க்கும்போது கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள்ங்கிறதான் மீனத்துக்கு அதிகமாக இருக்கும். அதுல இளைய சகோதரமும் அதுல அடக்கம் அப்படின்னு சொல்லலாம். மாமனார் அப்படிங்கிற உறவும் இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதே போல மனைவிங்கிற கேரக்டரும் அங்க அம்மாவும் அவங்களுக்குள்ள ஒரே விதமான ஒரு ஒத்த கருத்துடையவர்களாக இருப்பாங்க. இப்ப இதுல வந்து அவர் மனைவியை சாட்டிஸ்பேக்ஷன் பண்ணணும்னு நினைச்சாருன்னா அம்மா கிட்ட தோத்து போயிடுவாரு. அம்மாவை சரி பண்ணணும்னு நினைச்சாருன்னா மனைவி கிட்ட தோத்து போயிடுவாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரையும் ஒரே தராசு மாதிரி சமமா இவர் வச்சுக்கிட்டாருன்னா தப்பிச்சுக்குவாரு. இல்லைன்னா அவங்கள யாராவது ஒருத்தரை திருப்திப்படுத்த முடியும், ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அதே சமயம் மாமியார் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா மாமியாரால கொஞ்சம் அழுத்தங்களும் இருக்கத்தான் செய்யும். அது மாமனாரால் தான் இவங்களுக்கு பிரச்சனைக்குரியவராகவே இருப்பாங்க. அதே மாதிரி மறைமுக எதிர்ப்புகள் இருக்கிறதுனால உறவுகளே இவங்களுக்கு எதிர்ப்புகளாக மாறும். இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு இவங்க கெஸ் பண்ணவே முடியாது.
பொதுவா மீனத்தை பொறுத்தளவுல இவங்க எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. எல்லாருக்கும் நல்லவங்களாகவும் இருக்க முடியாது. எல்லாரும் இவங்களுக்கு எதிர்ப்பாங்களா அப்படின்னா அப்படியும் கிடையாது. மறைமுகமா சில வேலைகள் இவங்களுக்கு மைனஸா போயிடும். குறிப்பா இளைய சகோதரர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். தம்பி தங்கைன்னு யாரையும் அழைச்சு பேசாம தம்பி மாதிரி தங்கச்சி மாதிரி நினைக்காம இருந்தாலே ரொம்ப நல்லது. அதே மாதிரி மூத்த சகோதரர்களுக்குனாலேயும் இவங்களுக்கு விரயங்கள் அதிகமாக உண்டு. செலவு இருந்துகிட்டே இருக்கும். அவங்களால நன்மை அப்படிங்கிறது கிடையாது. இதுவே அவங்க வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா அவங்களால இவங்களுக்கு நன்மை உண்டான்னா உண்டு. இப்ப வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளாக இருந்தால் அவங்களால இவர் பயன்படுவார். அதாவது இந்த 12 லக்னங்களுக்கும் இந்த உறவுகளை பத்தி பேசணும். ஆனா இது கிரகங்கள் நிற்கக்கூடிய நிலைன்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து இயல்பா அந்த கேரக்டர் வந்து இப்படியெல்லாம் நமக்கு பிரச்சனைகளை தருங்கிறது தான். ஆனா அதுவே இப்ப மேஷ லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி இவருக்கு 2ஆம் இடத்துல இருக்குன்னா இளைய சகோதரனுக்கு தான் நல்லா இருக்காது. ஆனா அவரால இவர் பயன்படுவாரா? பயன்படுவார். அவர் கடன் வாங்கி கொடுத்து இவர் அதுக்கு வருமானமா இவருக்கு மாறும். அப்படி அதுவே நமக்கு பிளஸ்ஸா மாறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. நல்லா இருக்குங்கிற உறவுகளே அங்க மைனஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதை வந்து அவங்கவுங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சுதான் இந்த உறவு நமக்கு. இப்ப நண்பனை பத்தி பார்க்கும்போது நம்ம கடகலக்னம் மட்டும்தான் நண்பனுக்கும் ஆகாதுன்னு பார்த்தோம். ஆனா எல்லா லக்னங்களுக்கும் 7ஆம் பாவத்தின் அதிபதி நல்ல இடத்துல இல்லைன்னா நண்பனால பிரச்சனைகள் இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். அதை கிரகங்களை வச்சு பார்க்கும்போது இன்னும் நம்ம துல்லிதமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ALP லக்னம் வந்து இந்தந்த கட்டங்கள்ல பயணிக்கும் பொழுது நீங்க இந்த உறவு கிட்ட இருந்து தள்ளி இருக்கணும், அவங்க கிட்ட கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களும் அவங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்து அந்த உறவுகள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியும் கவனமாகவும் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
நன்றி. அனைவருக்கும் நன்றி.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.